வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, Polity பகுதியிலிருந்து 75 மிக முக்கியமான கேள்விகளை பார்க்க போகிறோம். நான் எங்கிருந்து கேள்வியை கொண்டு வந்திருக்கேன்னா, 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகம், அதுலேருந்து நான் கேள்வியை கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் எல்லாருமே போலீஸ் எக்ஸாமுக்கு படிச்சுட்ருப்பீங்க, இல்லைன்னா டெட் எக்ஸாமுக்கு படிச்சுட்ருப்பீங்க. கண்டிப்பாக இந்த 75 கேள்வியையும் பார்த்துட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். தேர்வில் அப்படியே கூட வர வாய்ப்பு இருக்குது. எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகள். சரி, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் பொதுத் தேர்தல் நடைபெற்ற ஆண்டு எது? இதற்கான பதில் 1920 நடந்திருக்கும். இரண்டாவது கேள்வி, தேர்தலில் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்ட ஆண்டு எது? 1921 கொடுத்துருப்பாங்க. குறிப்பாக சென்னை மாகாண தேர்தல், அந்த தேர்தலில் தான் கொடுத்துருப்பாங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, சுதந்திர இந்தியாவில் மக்களவையின் முதல் பொதுத் தேர்தல் எது முதல் எது வரை நடைபெற்றது? முதல் பொதுத் தேர்தல் 1951 அக்டோபர் 25 ஆரம்பித்து 1952 பிப்ரவரி 21 வரைக்கும் நடந்திருக்கும். நான்காவது கேள்வி, சுதந்திர இந்தியாவில் மக்களவையின் முதல் பொதுத் தேர்தலில் இருந்த மொத்த இடங்கள் எத்தனை? இதற்கான பதில் அப்போ 489 இடங்கள் இருந்ததுங்க. இதில் ஒரு பாயிண்ட் கவனிங்க, காங்கிரஸ் தான் ஜெயிச்சிருப்பாங்க. காங்கிரஸ் 364 இடங்களில் வெற்றி பெற்றது. குறிப்பாக ஜவஹர்லால் நேரு பிரதமராக மாறியிருப்பார். ஐந்தாவது கேள்வி, ஆபிரகாம் லிங்கன் எந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தார்? இதற்கான பதில் அமெரிக்க ஐக்கிய நாடுகளுடைய ஜனாதிபதி. ஆறாவது கேள்வி, குடவோலை முறையை பின்பற்றியவர்கள் யார்? விடை சோழர்கள். ஏழாவது கேள்வி, பழங்காலத்தில் நேரடி மக்களாட்சி முறை பின்பற்றப்பட்ட பகுதி எது? நேரடி மக்களாட்சி முறை பண்டைய ஏதென்ஸ் நகர அரசுகள் இருந்திருக்கு. எட்டாவது கேள்வி, எந்த மொழியிலிருந்து டெமோக்ரஸி என்ற வார்த்தை பெறப்பட்டது? இதற்கான பதில் கிரேக்க மொழியிலிருந்து தான் வந்திருக்கு. ஒன்பதாவது கேள்வி, உலகிலேயே மிகப்பெரிய மக்களாட்சி நாடு எது? இதற்கான பதில் இந்தியா. பத்தாவது கேள்வி, நேரடி மக்களாட்சி எந்த நாட்டில் நடைமுறையில் உள்ளது? இன்றைக்கும் இருக்குது. இதற்கான பதில் சுவிட்சர்லாந்து நாட்டில் இருக்குது. 11வது கேள்வி, பிரதமரை நியமிப்பவர் யார்? இதற்கான பதில் குடியரசுத் தலைவர். 12வது கேள்வி, குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர்கள் யார்? இதற்கான பதில் ராஜ்யசபைக்கு 12 உறுப்பினர்களை நியமிப்பார். 13வது கேள்வி, இந்தியாவில் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர்கள் யார்? 2 பேர் வடிவமைச்சிருப்பாங்க. எட்வின் லுட்டியன்ஸ், ஹெர்பர்ட் பேக்கர் 2 பேர் உருவாக்கியிருப்பாங்க. 1912-13 இந்த காலகட்டங்களில் டிசைன் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. 1921 ஆரம்பிச்சிருப்பாங்க, கட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க. 1927 கட்டி முடிச்சிருப்பாங்க.
அடுத்து 14வது கேள்வி, இந்திய அரசியலமைப்பில் சட்டப்பிரிவு எது முதல் எது வரை தேர்தல் முறை கூறப்பட்டுள்ளது? இதற்கான பதில் 324 ஆரம்பித்து 329 வரைக்கும் சொல்லியிருப்பாங்க. 15வது கேள்வி, தேசிய வாக்காளர் தினம். இதற்கான பதில் ஜனவரி 25. 16வது கேள்வி, இந்திய தேர்தல் நடத்தை விதிகள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1961. 17வது கேள்வி, நோட்டோ மற்றும் விவிபேடு அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 2014 அறிமுகம் பண்ணாங்க. 18வது கேள்வி, நோட்டோவை அறிமுகம் செய்த எத்தனையாவது நாடு இந்தியா? இதற்கான பதில் 14வது நாடு இந்தியா. 19வது கேள்வி, நோட்டோ பற்றி இந்திய தேர்தல் நடத்தை விதிகள் சட்டம், அதாவது சட்டம் வந்து 1961 கொண்டு வந்தாங்க. அதில் எந்த பிரிவில் கூறியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை 49O இந்த பிரிவில் சொல்லியிருப்பாங்க. 20வது கேள்வி, இந்திய குடியரசுத் தலைவரின் தேர்தல் குழுவில் இடம்பெறாதவர்கள் யார்? இதற்கான பதில் நாடாளுமன்றத்துடைய இரு அவையில் இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் பங்கு பெறுவாங்க. அனைத்து மாநிலத்தில் இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கு பெறுவாங்க. யூனியன் பிரதேச தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கு பெறுவாங்க. நியமன உறுப்பினர்கள் ஓட்டு போட முடியாது. நியமன உறுப்பினர்கள் தவறு. 21வது கேள்வி, ஐநா சபை தினம் என்று கொண்டாடப்படுகிறது? இதற்கான பதில் அக்டோபர் 24 ஐநா சபை தினம். 22வது கேள்வி, மனித உரிமை தினம் என்று கொண்டாடப்படுகிறது? முக்கியமான கேள்விங்க, டிசம்பர் 10. 23வது கேள்வி, 1948 டிசம்பர் 10 ஐநா மனித உரிமை மாநாடு எங்கு நடைபெற்றது? இதற்கான பதில் பிரான்சுடைய தலைநகர் பாரிஸில் நடந்தது. 24வது கேள்வி, மனித உரிமைகள் பற்றிய உலகளாவிய பேரறிக்கையில் எத்தனை உறுப்புகள் உள்ளன? இதற்கான பதில் 30 உறுப்புகள் இருக்குது. 25வது கேள்வி, தற்பொழுது எத்தனை அடிப்படை கடமைகள் உள்ளன? இதற்கான பதில் 11 அடிப்படை கடமை இருக்குது. 26வது கேள்வி, அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எத்தனையாவது சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது? இதற்கான பதில் 1976 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருப்பாங்க, அதன் மூலமாக சேர்த்திருப்பாங்க. 27வது கேள்வி, மூத்த குடிமக்கள் மற்றும் பெற்றோர் நலன்கள் பராமரிப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? இதற்கான பதில் 2007 சட்டம் கொண்டு வந்தாங்க. 28வது கேள்வி, தேசிய மனித உரிமை ஆணையம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? இதற்கான பதில் அக்டோபர் 12ஆம் தேதி 1993 அமைச்சாங்க. 29வது கேள்வி, மாநில மனித உரிமை ஆணையம் தேசிய மனித உரிமை ஆணையத்தின் சட்டம் 1993 இதில் சொல்லப்பட்ட எந்த பிரிவின்படி உருவாக்கப்பட்டது?
இதற்கான பதில் இந்த சட்டத்துடைய பிரிவு 21 படி தான் மாநில மனித உரிமை ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கும். தமிழ்நாட்டிலே அமைச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் எப்போ அமைச்சாங்கன்னா 1997 அமைச்சாங்க. 1997 குறிப்பாக ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி அமைச்சாங்க. அடுத்து 30வது கேள்வி, ஐநா சபை எந்த வயது வரை உள்ள அனைவரையும் குழந்தைகள் என்கிறது? இதற்கான பதில் 18 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க குழந்தைகள். 31வது கேள்வி, ஐநா சபை எப்பொழுது குழந்தைகள் உரிமைகள் பிரகடனத்தை ஏற்றுக்கொண்டது? இதற்கான பதில் 1989 நவம்பர் 20ஆம் தேதி ஏற்றுக்கிட்டாங்க. 32வது கேள்வி, இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் எந்த ஆண்டில் இயற்றப்பட்டது? இதற்கான பதில் 2009வது ஆண்டு கொண்டு வந்தாங்க. 33வது கேள்வி, போக்சோ சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 2012வது ஆண்டு கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? 13 தவறு, நோட் பண்ணிக்கோங்க. போக்சோ சட்டம் 2012, 2012. 34வது கேள்வி, போக்சோ சட்டம் எந்த வயது வரை குழந்தைகள் என கூறுகிறது? இதற்கான பதில் இந்த சட்டத்தின்படி 18 வயது வரை உள்ளவங்க குழந்தைகள். 35வது கேள்வி, போக்சோ சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 2018 ஏப்ரலில் திருத்தம் கொண்டு வந்தாங்க. என்ன திருத்தம் கொண்டு வந்தாங்கன்னா 12 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தினா மரண தண்டனை கூட விதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. 36வது கேள்வி, தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1989. 37வது கேள்வி, நம்ம முன்ன பார்த்தோம் இல்லைங்களா, அதே கேள்வியை இந்த மாதிரி கூட கேட்கலாம். பெண்களுக்கான மூதாதையர் சொத்துரிமை சட்டத்தை 1989 நடைமுறைப்படுத்திய இந்திய மாநிலம் எது? இதற்கான பதில் தமிழ்நாடு. 38வது கேள்வி, மத்திய அரசு இந்து வாரிசுரிமை சட்டத்தை இயற்றிய ஆண்டு எது? இதற்கான பதில் 2005. 39வது கேள்வி, 14 வயதுக்குட்பட்ட எந்த குழந்தையையும் ஆபத்தான வேலைகளில் ஈடுபடுத்தக்கூடாது என்று கூறும் சட்டப்பிரிவு எது? இதற்கான பதில் பிரிவு 24. 40வது கேள்வி, 14 வயது நிறைவடையும் வரை இலவச மற்றும் கட்டாய கல்வி அளிக்க வேண்டும் என்று கூறும் சட்டப்பிரிவு எது? இதற்கான பதில் பிரிவு 45. 41வது கேள்வி, ஆண் பெண் இருவருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் தர வேண்டும் என்று கூறும் சட்டப்பிரிவு என்ன? இதற்கான பதில் பிரிவு 39B. 42வது கேள்வி, தகவல் அறியும் உரிமை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 2005 அக்டோபரில் கொண்டு வந்தாங்க. 43வது கேள்வி, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி தகவலை பெறுவதற்கான காலவரம்பு என்ன?
இதற்கான பதில் 30 நாட்கள். 30 நாட்களுக்குள்ள தகவல் வரலைன்னா ஒரே ஒரு மேல்முறையீடை நம்ம அனுப்பலாம். 44வது கேள்வி, கீழ்கண்ட நாட்டின் தேர்தல் முறையினை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளது. இதற்கான பதில் இங்கிலாந்து நாடு. 45வது கேள்வி, இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு டேஸ். இதற்கான பதில் சுதந்திரமான அமைப்பு. 46வது கேள்வி, இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு என்ன? இதற்கான பதில் பிரிவு 324. நல்லா கவனிங்க, பிரிவு 324 படி தேர்தல் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. 47வது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி தேர்தல் ஆணையத்தை பற்றி கூறுகிறது? இதற்கான பதில் பகுதி 15. இதை நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 48வது கேள்வி, அழுத்த குழுக்கள் என்னும் சொல்லினை உருவாக்கிய நாடு எது? இதற்கான பதில் அமெரிக்க ஐக்கிய நாடுகள் தான் உருவாக்கியிருக்கும். 49வது கேள்வி, இந்திய தேர்தல் ஆணையம் எத்தனை உறுப்பினர்களை உள்ளடக்கியுள்ளது? இதற்கான பதில் 3 பேர் இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தலைமை தேர்தல் ஆணையராக யார் இருக்காங்க தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை கூட எக்ஸாமில் கேட்கலாம். 50வது கேள்வி, 2017 அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகளின் எண்ணிக்கை எத்தனை? இதற்கான பதில் 7. 51வது கேள்வி, நாடுகள் அதன் நாடாளுமன்றங்களின் பெயர்களை பொறுத்துக. ஃப்ரெண்ட்ஸ், இதை மனப்பாடம் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு வழியே கிடையாது. கண்டிப்பாக தேர்வுல கொஷின் வரும். சரி, இப்படியே பார்க்கலாங்களா? இஸ்ரேலில் கெனெசட்னு சொல்லுவாங்க, ஜெர்மனியில் பந்தேஸ்டாக்னு சொல்லுவாங்க, டென்மார்க்கில் போக்டிங், நார்வேயில் ஸ்டார்டிங். சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. மனப்பாடம் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். 52வது கேள்வி, நாடுகள் அதன் நாடாளுமன்றங்களின் பெயர்களை பொறுத்துக. இதற்கான பதில் அமெரிக்க ஐக்கிய நாடுகள், அதில் காங்கிரஸ்ன்னு சொல்லுவாங்க, டென்மார்க்கில் போக்டிங் சொல்லுவாங்க, ஜப்பானில் டயட்னு சொல்லுவாங்க, பிரிட்டனில் பார்லிமெண்ட்னு சொல்லுவாங்க. 53வது கேள்வி, இன ஒதுக்கல் அப்பர்தீடு என்னும் கொள்கையை பின்பற்றிய நாடு எது? இதற்கான பதில் தென்னாப்பிரிக்கா. 54வது கேள்வி, பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது? எது தவறான பாயிண்ட்டுன்னு கண்டுபிடிக்கணும். மாநில மனித உரிமை ஆணையம் 1993 நிறுவப்பட்டது. தவறு, 1997 தான் அமைச்சாங்க. உரிமையியல் நீதிமன்றத்துக்குள்ள அதிகாரங்களை பெற்றது. கரெக்டு. இதன் அதிகாரம் மாநில எல்லையை கடந்தும் செயல்படும். தவறு. பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்க பரிந்துரைக்கலாம். கரெக்டு. அப்போ தவறான பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1 தவறு, 3 தவறு. 55வது கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. அதிபர் முறையை பற்றி கொடுத்துருக்காங்க. விடை அமெரிக்கா, பிரேசில், ரஷ்யா, இலங்கை போன்ற நாடுகளில் அதிபர் முறை நடைமுறையில் உள்ளது. கரெக்டு. அதிபர்களை 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்வு பண்ணுவாங்க. கரெக்டு. அதிபர் ஆட்சியில் அமைச்சரவையை கிச்சன் கேபினட் என்று அழைக்கிறார்கள். கரெக்டு. இங்கே எல்லாமே சரிதாங்க. 56வது கேள்வி, உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை எனப்படுபவர் யார்? முக்கியமான கேள்விங்க. விடை ரிப்பன் பிரபு. 57வது கேள்வி, ரிப்பன் பிரபு உள்ளாட்சி அமைப்புகளை அறிமுகம் செய்த ஆண்டு எது?
இதற்கான பதில் 1882 அறிமுகம் பண்ணியிருப்பார். 58வது கேள்வி பொறுத்துக. ஃப்ரெண்ட்ஸ், இதை மனப்பாடம் பண்ணிடுங்க, வேறு வழியே கிடையாது. சரிங்களா? நீங்கள் இந்த 75 கேள்வியில் எதை பார்க்கலினாலும் சரி, இந்த கேள்வியை மனப்பாடம் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எக்ஸாமில் வரும். விடையை பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு அமைக்கப்பட்டது பல்வந்தராய் மேத்தா குழு 1957 அமைச்சாங்க. இரண்டாவது அசோக் மேத்தா குழு 1977 1978 அமைச்சாங்க. GVK Rao குழு 1985 அமைச்சாங்க. LM Singhvi குழு 1986 அமைச்சாங்க. மனப்பாடம் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். 59வது கேள்வி, பரிந்துரைகளை பொறுத்துக. எந்தெந்த குழு எந்தெந்த பரிந்துரையை வழங்கினதுன்னு கேட்டிருக்காங்க. விடை பல்வந்தராய் மேத்தா குழு 3 அடுக்கு பஞ்சாயத்து அமைப்பை சொன்னது. அசோக் மேத்தா குழு 2 அடுக்கு முறையை சொன்னது. அது மட்டும் இல்லாமல் அரசியல் கட்சிகள் அனைத்து நிலை தேர்தலிலும் பங்கு பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. GVK Rao குழு திட்டக்குழுவால் நியமிக்கப்பட்டிருப்பாங்க. LM Singhvi குழு 73, 74வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 1992 செய்யப்பட்டிருக்கும். இதை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 60வது கேள்வி, தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டம் எப்பொழுது இயற்றப்பட்டது? இதற்கான பதில் 1994. 61வது கேள்வி, ஒரு வருடத்தில் எத்தனை முறை கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படும்? இதற்கான பதில் 6 முறை நடத்துவாங்க. எந்தெந்த தேதின்னு பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 62வது கேள்வி, உள்ளாட்சிகள் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? இதற்கான பதில் நவம்பர் 1. முக்கியமான தினங்க உள்ளாட்சிகள் தினம். 63வது கேள்வி, உலக தண்ணீர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? இதற்கான பதில் மார்ச் 22 உலக தண்ணீர் தினம். 64வது கேள்வி, சுதந்திர இந்தியாவில் ஜனநாயக பரவலாக்கத்தின் முதல் சட்டமாக எந்த ஆண்டில் மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டம் இயற்றப்பட்டது? இதற்கான பதில் 1950 கொண்டு வந்தாங்க. 65வது கேள்வி, மதராஸ் பஞ்சாயத்து சட்டமும் மதராஸ் மாவட்ட வளர்ச்சி கவுன்சில் சட்டமும் எப்போது இயற்றப்பட்டன? இதற்கான பதில் 1958. 66வது கேள்வி, பேரூராட்சியின் நிர்வாகத்தினை மேற்கொள்பவர் யார்? இதற்கான பதில் செயல் அலுவலர், EO அப்படின்னு சொல்லுவாங்க. 67வது கேள்வி, இந்திய நகராட்சி நிர்வாகங்களின் வரலாற்றில் குழாய் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யும் திட்டத்தை முதன் முதலில் செயல்படுத்தியவர் யார்? இதற்கான பதில் பெரியார். 1919 ஈரோடு நகராட்சியில் பண்ணியிருப்பார். 68வது கேள்வி, 1985வது ஆண்டு திட்டக்குழுவினால் நிறுவப்பட்ட குழு எது? இதற்கான பதில் GVK Rao குழு. 69வது கேள்வி, யார் காலத்தில் இருந்த உள்ளாட்சி அமைப்பு பற்றி உத்திரமேரூர் கல்வெட்டு தெரிவிக்கிறது? இதற்கான பதில் சோழர் காலம். 70வது கேள்வி, 73 மற்றும் 74வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டங்கள் இந்த ஆண்டில் நடைமுறைக்கு வந்தன. எப்போ நடைமுறைக்கு வந்தன? இதற்கான பதில் 1992 கொண்டு வந்திருப்பாங்க. 71வது கேள்வி, ஊராட்சிகளின் ஆய்வாளராக செயல்படுகின்றவர் யார்?
இதற்கான பதில் மாவட்ட ஆட்சியர். நல்லா கவனிங்க, ஒவ்வொரு ஊராட்சியையும் போய் பார்க்குறது யார்? மாவட்ட ஆட்சியர். 72வது கேள்வி, மாகாணங்களில் தன்னாட்சி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1935 இந்திய அரசு சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. அதன்படி மாகாணங்களில் தன்னாட்சியை கொண்டு வந்திருப்பாங்க. 73வது கேள்வியை பார்க்குறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சின்ன ரெக்வஸ்ட், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் லைக் போடுங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்டில் போட்டு விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட்டு எங்களுக்கு தேவைப்படுது. 73வது கேள்வியை பாருங்கள். 1935 இந்திய அரசு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எது? இதற்கான பதில் 1937 நடைமுறைக்கு வந்தது. 74வது கேள்வி, சமூக அபிவிருத்தி திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1952வது ஆண்டு கொண்டு வந்திருப்பாங்க. 75வது கேள்வி, தேசிய நீட்டிப்பு சேவை திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1953. 76வது கேள்வி, கடைசி கேள்விங்க, பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் 1957 கொண்டு வந்திருப்பாங்க. அவ்வளோதான் நண்பா. இந்த 75 கேள்வியையும் நேரம் கிடைச்சா இன்னொரு முறை பார்த்துருங்க, உங்கள் மனசில் அப்படியே பதிஞ்சிரும். கண்டிப்பாக எக்ஸாமில் இதுலேருந்து கேள்விகள் அப்படியே வர வாய்ப்பு நிறைய இருக்குது. ஓகே நண்பா, இதே மாதிரி நிறைய வீடியோ வந்துகிட்டே இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி.